வணக்கம் மக்களே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இரண்டரை லட்சம் பேருக்கு குறிப்பாக ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது யார் யாருக்கு அப்படின்றத மொத்தம் தெளிவாக பார்த்து விடலாம் மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளார்கள். மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த ஒரு பணம் வழங்கப்பட உள்ளது. இந்த வாரம் இதற்கான அப்ளிகேஷன்கள் வழங்கப்பட உள்ளது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் புதிதாக திருமணம் ஆனவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவலானது தற்போது வெளியாகியுள்ளது மக்களே. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில தமிழ்நாட்டில் கூடுதலாக இரண்டு புள்ளி முப்பது லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காக கொண்டிருக்கிறது. குடும்பத்திற்காக வாழ்நாள் எல்லாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்காக வழிவகுக்க வேண்டும் என்பதாகும். எனவேதான் இந்த ஒரு திட்டத்திற்கு மகளிருக்கான உதவித்தொகை என்று இல்லாமல் மகளிர் உரிமை தொகை என்று கவனமுடன் பெயரிடப்பட்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாம கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவுபடுத்த உள்ளதாக தகவல் வெளியே இருக்கு. இந்த முறை இதில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்க ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர் மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதே போல இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டு உள்ளது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ஒரு திட்டம் விரிவுபடுத்தப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்த்து விடலாம். முதலாவதாக முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படலாம். முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படலாம். புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் பணம் வழங்கப்படலாம். புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கும் பணம் வழங்கப்படலாம் மக்களே. இந்த மாதிரி போடக்கூடிய அனைத்து விதமான பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.